இந்த படகுல வந்து நம்ம போக முடியாது. ஏன்னா இந்த படகுல அழகா ஃபுல்லா ஸ்பைசஸ், அரிசி, கொண்டக்கடலை, அப்புறம் நிறைய தானியம், இந்த மாதிரி பயிறு எல்லாம் வச்சு அழகா ஃப்ரேம் பண்ணி பியூட்டிஃபுல்லா வச்சிருக்காங்க. Welcome to Tasty with me Kiruthiga. நான் இன்னைக்கு இருக்கிறது J V K Park Hotel கொச்சியில மெயின்லேயே ஒரு பியூட்டிஃபுல்லான ஹோட்டல்ல ஸ்டே பண்ணியிருக்கேன். அங்க இன்னைக்கு டின்னர் சாப்பிட போறோம். அதுக்கு முன்னாடி தான் இந்த video. Outfit dress by Just Salwas, details டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணுங்க. இப்போ போய் சாப்பிடுவோமா? போலாமா?
Kanthari prawns.
Okay,
It's made with uh, coconut milk.
coconut milk, வஞ்சரம் ஃப்ரை, உனக்கு சாப்பாடு எல்லாமே வந்துருச்சு. த்ரீ ஸ்டார்டர்ஸ், ரெண்டு மெயின் கோர்ஸ். இது வந்து சீர் ஃபிஷ் ஃப்ரை, காந்தாரி ப்ரான், அப்புறம் அல்ஃபான் சிக்கன், அப்புறம் நாடன் சிக்கன் கறி, நெய்ச்சோறு, மலபார் பரோட்டா இருக்கு. Thank you. என்னோட ஃபேவரட் ப்ரான்ல இருந்தா போகிறேன். காந்தாரி ப்ரான், தேங்காய் பாலில் செஞ்ச ப்ரான் வித் பச்சை மிளகா. ஏங்க பச்சை மிளகா தூக்கி அப்படியே தூவிட்டாங்கங்க. தேங்காய் பால் தான் இருக்கு. ஸோ ஜூஸியாக இருக்குது. அதுக்குன்னு இவ்வளோ பச்சை மிளகா அதோட சேர்த்து சாப்பிடும்போது வெறும் பச்சை மிளகா ஃப்ளேவர் தான் இதில். பச்சை மிளகா தேங்காய் பாலை நம்பி மட்டுமே நீங்கள் சாப்பிட்ணும். ஆனால் சூப்பராக இருக்குது. குழந்தைங்க சாப்பிடும்போது கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிட்ணும். தேங்காய் பாலும் பச்சை மிளகாவும் நல்லா தான் இருக்குது. இது வந்து நார்மலாக எப்போதும் நம்ம சாப்பிட்ற வஞ்சரம். மாங்காய் வச்சுருக்காங்க தொட்டுக்க. வெறும் வெங்காயம் முன்னு நினச்சேன், வெங்காயம் கேரட் மாங்காய். வஞ்சரம் வந்து யூஸ்வலாக சாப்பிட்றனால அது அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். இந்த சப்பாத்திக்கு இது வந்து ரொட்டி மாதிரி தான் இருக்குது, சப்பாத்தி மாதிரி இல்லை. யூஸ்வலாக குபூஸ் தானே தருவாங்க. அல்ஃபாம் சிக்கன் எடுத்து சாப்பிடுவோமா? இது இங்கே நைஸ் சிக்கன் செம்மையாக இருக்கும். சப்பாத்தியும் அல்ஃபாம் சிக்கனும் காம்பினேஷன் செம்ம. யூஸ்வலாக நான் அதில் மின்ட்டு தொட்டுப்பேன், மைனஸ் தொட்டுக்க மாட்டேன். நன்னாயிட்டு உண்டு. காம்போமா சூப்பர் தாறுமாறு. பரோட்டாவும் சிக்கன் கறியும் ட்ரை பண்ணுறேன். ஏய் பஞ்சு மாதிரி இருக்கு.
இந்த சாருக்கு சரியான சாப்பாடு இன்னைக்கு. பிரேம்க்கு எனக்கும் சோறு இருந்தால் தான் அன்றைக்கி நாள் திருப்தி ஆகும். ஆனால் அருணுக்கு நீங்கள் இந்த ரெண்டு பரோட்டா கொடுத்து தமா தூண்டு சிக்கன் கறி கொடுத்தீங்கன்னா கூட திருப்தியாக சாப்பிட்ருவான். எனக்கு வீட்டிலலாம் சமைக்கிற வேலையே கிடையாது. ஏன்னா நம்ம ஆளுக்கு பருப்பு சோறு அப்பளம் இருந்தால் போதும், என் பொண்ணுக்கு தயிர் சோறு இருந்தால் போதும். இப்போ எனக்கு தான் வேலை ஜாஸ்தி. இப்போ நான் சாப்பிடணுன்னா மட்டும்தான் ஐயோ என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கணும். இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட போகிறாங்கன்னா நம்ம யோசிக்கவே வேணாம், சிம்பிளாக முடிஞ்சிடும் வேலை. நாடன் சிக்கன் கறி பஞ்சு மாதிரி இருக்குது, தெரியுதா? அப்படியே சூப்பர் சாஃப்ட் பரோட்டா. இதுவும் தேங்காய் பால் ஊற்றிருக்கு. நாலு பரோட்டா இருக்கா? நாலுக்கு நீயே சாப்பிடுவேன், நான் எழுதி தரேன். சூப்பராக இருக்கு அந்த கறி அண்ட் பரோட்டாவும் செம்ம சாஃப்டாக இருக்கா. சூப்பர் காம்போங்க இது. இது ரெண்டுத்தையும் அடித்து நாக் அவுட் பண்ண வேண்டியது தான். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பைஸாலாம் இல்லை, சூப்பராக இருக்கு. இதுவும் ப்ரானும் ட்ரை பண்ணி பார்க்கவா? ஐயோ பச்சை மிளகாவா வருதே, அது அப்படி தான் சாப்பிடணும் போலவே போல. இந்த காம்பினேஷனும் நல்லா தான் இருக்கு. பட் சிக்கன் கறியை விட ப்ரான் தான் கொஞ்சம் காரம். சிக்கன் கறி சூப்பர். ப்ரான் வந்து கீ ரைஸோட சாப்பிட்டு வைப்போம். ம் அல்ஃபம் சிக்கனும் அந்த ரொட்டியும் நல்ல காம்போவாக போச்சு. அது ரெண்டும் அப்படி தான் சாப்பிட்ணும். அண்டு பரோட்டாக்கும் இந்த கறி சூப்பராக இருந்தது. காந்தாரி ப்ரான் அருமையாக அருமை. காரசாரமாக சாப்பிட்ணும்னு நினைக்கிறவங்க காந்தாரி ப்ரான் ட்ரை பண்ணலாம். காரமாக வேணாம், வயிறு பன்னாகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் காரம் கம்மி பண்ணி தர சொல்லுங்கள். ஏன்னா தேங்காய் பால் பேஸோட ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த ஃபிஷ்ஷை பற்றி நான் ஏன் பேசலனா, எப்போதுமே சாப்பிட்றதேனே அப்படி. ரைஸ் சாப்பிடுவோம். நெய்ச்சோறு மத்தியானமும் நாங்கள் நெய்ச்சோறு தான் சாப்பிட்டோம். ஜேவிகே பார்க் ஹோட்டல் கொச்சியில் இருக்கேன். ஓகே, லைட்டாக கறி மட்டும் தொட்டு சால்ட் கம்மியாக தான் போட்டிருக்காங்க. மத்தியானம் சாப்பிட்ட நெய் சோறு டாப்பாக இருந்தது. அது வந்து அந்த சோறை ஒன் வெறுமனே சாப்பிட முடிஞ்சது. இது என்னென்னா இதுவும் நல்லா இருக்குது. அந்த மனம் வந்து நம்மளை டெம்ப்ட் பண்ணதை சாப்பிட சொல்லி, பட் ஒரு கிரேவியோடு சாப்பிட்டா தான் அந்த மேட்ச் பண்ண முடியுது டேஸ்ட்டு.
இந்த குழம்போடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. அருண் ப்ரான் சாப்பிட விட மாட்டான். காரணம் என்ன, அது ரொம்ப காருது, அப்புறம் வயிற்று கொத்துக்காதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். பட் எனக்கு அந்த ப்ரான் தான் ரொம்ப பிடிச்சிது. நான் என்ன பண்ணட்டும், வெறும் பச்சை மிளகா சோறு சாப்பிட போகிறேங்க. வாங்க. இது இப்போ ரீசெண்டாக ஒரு டிஷ் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு தெரியும்ல, வெறும் பட்டர் போட்டு சீஸ் போட்டு பச்சை மிளகா போட்டு சோறில் பிரட்டி சாப்பிட்றாங்க. எல்லாரும் வீடியோ பண்ணின்னு இருந்தாங்க. நான் ப்ரானில் சாப்பிட்றேனே, எப்படி? இது ப்ரான் தேங்காய் பால்லாம் ஆட் ஆகிருக்கு. ம் கறி குழம்புலாம் என்னங்க காம்போ, இதாங்க காம்போ. ஆனால் இந்த பச்சை மிளகாவை வந்து பச்சையாக சாப்பிட உங்களால முடியும்னா சாப்பிடுங்க. எனக்கு பயங்கரமாக பிடிச்சிருக்கு, பயங்கர பயங்கரமாக பிடிச்சிருக்கு. ம் போங்க, இதான் சாப்பிடணும். சிக்கன் ஒன்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த செஃப் வந்தாருன்னா மட்டும் கேள்வி கேட்பேன், என்னத்துக்குங்க இவ்வளோ பச்சை மிளகா போட்டிருக்கீங்க, அது எதனா ஃப்ளேவர் கொடுக்கும், நான் எப்படி சமைச்சிங்கன்னு கேட்கலாம். வெளில வந்தாருன்னா கேட்குறேன். இப்போ வந்து எப்படி இருக்குன்னு கேட்டு அப்படியே போயிட்டாப்புல. ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பர். ம் எதை ரொம்ப விரும்பி சாப்பிட்டேன் என்றால் காந்தாரி பிரான், அல்ஃபான் சிக்கன், பரோட்டா நாடன் கறி, கீ ரைஸ். கொடுத்தது எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிறேன், இந்த வஞ்சரம் ஃப்ரையை தவிர. நாங்கள் லஞ்ச் வந்து மூன்றரை மணிக்கு சாப்பிட்டோமா கரெக்டாக. குஞ்சப்பாஸ் கிச்சன் பெரும்பாவூரில் சாப்பிட்டோம். அங்கேருந்து ஒன்னேகால் மணி நேரம் ட்ராவலில் இங்கே வந்துட்டு தூங்கலை நாங்கள். அப்படியே ரூமில் படம் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டே இருந்துட்டோம். செமிக்கலை. ஏன்னா கடகடன்னு இவ்வளோ ஆர்டர் வேறு பண்ணிட்டேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you.
ஏன் இவ்வளோ பச்சை மிளகா அதான் ஸ்பெஷலா?
ആ, സ്പെഷ്യൽ കാന്താരി.
காந்தாரினா காரம் இல்லை, ஆனால் பச்சை மிளகாவா அது?
ആ ആ പച്ചമുളക് പച്ചമുളക്
இது எப்படி செய்றீங்க? ப தேங்காய் பால்,
തേങ്ങാപ്പാലുണ്ട്. ഈ കാന്താരിയും പിന്നെ നമ്മുടെ ഒണിയൻ ഒണിയന് ജിഞ്ചർ ഗാർലിക്, കറിവേപ്പ് കറി കറിവേപ്പില.
ம் ஆனியன், அவ்வளோதான். வெறும்னா அந்த மசாலா அப்படியே பண்ணிட.
ആ, അത് പേസ്റ്റ് അടിക്കുക. പിന്നെ തേങ്ങാപ്പാൽ.
ரொம்ப நல்லா இருந்தது.
Thank you.
நான் அதான் கேட்டுக்கிட்டேன், அது மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்காங்க. அதோட டேஸ்ட் மட்டும்தான். தேங்காய் பால், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். அப்படியே அடித்து அதை ஊற்றி தே தேங்காய் பால் தனியாக ஊற்றிட்டு இந்த மசாலாலாம் அரைச்சி போட்டு பிராணை போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க போல இது. பட்டர் போட்டு, ம் பட்டர் இல்லை, தேங்காய் எண்ணெய். சூப்பராக இருக்கும். காரசாரமாக சாப்பிட்டனால வாட்டர்மெலன் ஜூஸோட முடிக்கிறேன். ஓகே, சூப்பராக இருந்தது. எனக்கு அந்த காந்தாரி பிரான் வந்து தாறுமாறாக இருந்ததுங்க. இங்கே வந்து ஜேவிகே பார்க் ஹோட்டலோட contact details and location details வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காம செக் பண்ணுங்கள். பியூட்டிஃபுல்லான ரூம்ஸ் இருக்குது. ரூம் டூர் வித் பிரேக்ஃபாஸ்ட் வந்து இன்னொரு வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யூடியூப் சேனல் Tastee with Kiruthiga like, comment, share கூட சேர்த்து SUBSCRIBE பண்ணாதவங்க SUBSCRIBE பண்ணிடுங்க.